வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். சமீபத்தில் கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி வெட்டுடையார் காளி கோயிலை பற்றி நான் எழுதியிருந்தேன். நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டமும் சிவகங்கை மாவட்டமும் முட்டி கொள்கிற, ஒட்டி கொள்கிற, உரசி கொள்கிற ஒரு இடத்துல காளையார் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கு. காளையார் கோவில் ரதம் அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம் நம்ம. அப்படிப்பட்ட சிவகங்கை சீமையில மிக முக்கியமான இடம் தான் காளையார் கோவில். அந்த காளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் கொல்லங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரு. அந்த கொல்லங்குடியை சேர்ந்த கருப்பாயி அப்படிங்கிற நடிகை நமக்கெல்லாம் பிரசித்தி பெற்ற ஒரு நடிகையாக திகழ்ந்தார். பாண்டியராஜன் ஆண்பாவம்ன்ற படத்துல அறிமுகப்படுத்தினார். அந்த கொல்லங்குடிங்கிற கிராமத்துல இருந்துகிட்டு ஒட்டுமொத்த உலகையும் நீதி தேவதையாக பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறார் வெட்டுடையாள் காளி. ஆமா, உடையாள் அப்படிங்கிற ஒரு சிறுமி, வீரநாச்சி வேலுமங்கையார் அப்படின்னு சொல்றோமே, அந்த வேலுநாச்சியாரை சிறைபிடிப்பதற்காக அவளை சிறைபிடித்து அவளுடைய அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்காக வெள்ளக்காரன்லாம் போராடிட்டு இருந்து பீரங்கி குண்டுகள் அந்த குண்டுகள்லாம் எடுத்துட்டு வந்து போராடிட்டு இருந்து தேடுறான், தேடு தேடுன்னு தேடுறான். வீரமங்கை வேலு நாச்சியார பிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. தேடுறான், ஊர் ஊரா தேடுறான், கிராமம் கிராமமா தேடுறான், தெரு தெருவா தேடுறான். ஒரு இடத்துல ஒரு சிறுமிய நிப்பாட்டுறான் வெள்ளக்காரன். ஏம்மா வேலு நாச்சியார இந்த பக்கம் பாத்தியா அப்படின்னு. அந்த சிறுமி ஒரு பாவாடையும் அரக்கு கலர் பாவாடையோட இருக்கிற அந்த சிறுமி, தாமரை பூத்திருக்கிற மாதிரி முகத்தை கொண்ட அந்த சிறுமி, உடையாள் அப்படிங்கிற அந்த சிறுமி பார்த்தேன் அப்படிங்கிற. பாத்தியா? குதிரையிலிருந்து ரதத்திலிருந்து எல்லாத்திலிருந்து இறங்கி அந்த ஆங்கிலேயர்கள் அந்த உடையாள்ங்கிற அந்த இத்துணூண்டு சிறுமிய, ஒரு பூ மாதிரி இருக்கிற அந்த சிறுமிய பிடிச்சிக்கிறான். எங்க பாப்பா, சொல்லு சொல்லு, உன் பேர் என்ன அப்படின்றான். என் பேர் உடையாள். வேலு நாச்சியாரை பாத்தியா? எந்த பக்கமா தப்பிச்சு போனான்? வேலு நாச்சியாரை நான் பார்த்தேன், எந்த பக்கமா போனான்னு நான் பார்த்தேன், ஆனா பார்த்ததை நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த சிறுமி சொல்றான். பொறுத்து பொறுத்து கேட்கறான், கொஞ்சி கொஞ்சி கேட்கறானுங்க, கெஞ்சி கெஞ்சி கேட்கறானுங்க. மிட்டாய் தரேன், அந்த சீனி மிட்டாய் வாங்கி தரேன், அந்த மிட்டாய் வாங்கி தரேன்லாம் கேட்கறானுங்க. யாருடைய பாச்சாவும் அந்த உடையாள் அப்படிங்கிற அந்த அரக்கு கலர் ஆடையோட இருக்கிற அந்த தாமரை பூ மாதிரி முகம் கொண்டவள்கிட்ட பழிக்கல முடியாதுங்கிறான். ஒரு கட்டத்துல ஆவேசத்துக்கு போறாங்க. உன்னை 8 துண்டமா வெட்டி போட்டுருவேன், வேலுநாச்சியார் எங்க இருக்கான்னு சொல்லு.
நீ 4 துண்டா வெட்டி போட்டாலும் சரி, 8 துண்டா வெட்டி போட்டாலும் சரி, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறார். ஒரு கட்டத்தில் கோபமாகி அந்த சிறுமியை 4 துண்டாக வெட்டி போடுகிறார்கள், 8 துண்டாக வெட்டி போடுகிறார்கள், துண்டு துண்டாக அவளை ஆக்கிவிட்டு போகிறார்கள். அந்த உருவம் துண்டு துண்டான உருவம் சேர்கிறது. அந்த உடல் ஒவ்வொன்றாக அந்தந்த இடத்தில் அந்தந்த பாகங்களில் சென்று அமைகிறது. கையில் இருந்த 8 திருக்கரங்கள் அப்படியே வந்து சேர்ந்து கொள்கின்றன. அந்த 8 திருக்கரங்களிலும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த உடையாள் என்கிற சிறுமிதான் 8 திருக்கரங்களுடன் மீண்டும் உயிர்த்து ஜனித்து உட்கார்ந்தவள்தான் வெட்டுடையார் காளி என்கிற தெய்வமாக இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறாள். வெட்டுடையார் காளி என்பவள் நீதிகளுக்கு அவள்தான் தேவதை, நீதி தேவதை, தர்ம தேவதை. உங்கள்கிட்ட இருந்து யாராவது ஒருத்தன் 10 ரூபா திருடிருக்கான்னா நீ அவகிட்ட போய் காசு வெட்டி போட்டுரு, உன் 10 ரூபாயும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய 10 ரூபாயை திருடினத்துக்கு தண்டனையை அவன் அனுபவிப்பான். தண்டனையை தருவாள், உனக்கு சேர வேண்டியதை தந்தருள்வாள். எனக்கு சொத்து சேரல, என் சொத்தை எங்க அண்ணன் பிரிச்சு எடுத்துக்கிட்டான், காசு வெட்டி போடு, உன் சொத்து உன் கைக்கு வரும். உன் சொத்தை அபகரித்த குற்றத்துக்கு உங்க அண்ணனோ தம்பியோ உறவுகளோ அந்த தண்டனையை அனுபவிப்பாங்க. உன்னுடைய நான் எந்த தப்பும் செய்யல, ஆனா பெண்கள் விஷயத்துல அந்த விஷயத்துலன்னு என்னைய சேர்த்து சேர்த்து பேசி என்னை அசிங்கப்படுத்தி வார்த்தைகளால என்னைய கொன்னுட்டான் அப்படின்னாங்க. இங்க அடிக்கிறது மட்டுமே வன்முறைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். வார்த்தைகளால சொல்லுவது கூட சுடுவது கூட வன்முறை தான். அதனாலதான் திருவள்ளுவர் தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடுங்கிறான். டேய், தீயில சுட்ட வடு கூட சரியாயிடும்டா, ஆனா நாக்கு மூலமா சுடுறிய வார்த்தை அது காலத்துக்கும் மறையாதுடா, தழுப்பு அப்படியே இருக்கும்டா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறான் வள்ளுவன். அப்படிப்பட்ட ஒரு நீதி தேவதையாக, தர்ம பரிபாலனம் செய்பவளாக, நீதி பரிபாலனம் செய்பவளாக, குற்றங்களை கண்டு பொறுக்காதவளாக, நேர்மையை கண்டு ஆதரிப்பவளாக இருப்பவள் தான் அந்த கொல்லங்குடி வெட்டுடையார் காளி. போன முறையே நான் அந்த வெட்டுடையார் காளியை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். அதே போல உங்களுடைய நட்சத்திர நாள்ல நீங்க அவளை போய் தரிசிச்சு வேண்டிட்டு காசு வெட்டினீங்கனாக்க இன்னும் பல நன்மைகளை, உங்களுக்கு உண்டான தர்ம நியாயங்களை, நீதியை உங்களுக்கு தந்தே தீருவாள் வெட்டுடையார் காளி. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நாம் வழிபடுகிற விஷயங்கள்ல வெட்டுடையார் காளி வழிபாடும் மிக மிக முக்கியமானது. அன்னைக்கு வெட்டுடையார் காளி கோயிலுக்கு போய் ஒரு சர்க்கரை பொங்கலோ அல்லது பொங்கல் படையலோ வச்சு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கும். அல்லது ஒரு 10 கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கிட்டு போங்க, வெட்டுடையார் காளியை வேண்டிக்கங்க. வெட்டுடையார் காளியை வேண்டிக்கிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கடலை மிட்டாய் கொடுக்கும்.
உங்கள் கவலைகளை போக்கி உங்களுக்கு தேவையான வரவேண்டிய சன்மானத்தை, வெகுமானத்தை, சொத்துகளை, நகைகளை, திருடுபோன நகைகளை, கெட்ட பெயர் சம்பாதித்து கொடுத்த அவமானகரமான கேவலமான மனித பிறப்பிலிருந்து உங்களை மீட்டு கொடுத்து இவரை போல உண்டாலும் உங்களை சொல்ல வைப்பான். ஏ தப்பா சொல்லிட்டேன் இவங்களை பத்தி, இவன் அப்படியான லேடிஸ் விஷயத்தினால அப்படி கிடையாதுயா, இவன் காசு திருடலையா, எல்லாத்தையும் நீதியாக இருந்து, நீதி தேவதையாக இருந்து, நீதிபதியாக இருந்து உங்கள் பக்கம் இருப்பாள். உங்கள் பக்கம் உண்மை இருந்தால், உங்கள் பக்கம் நேர்மை இருந்தால், உங்கள் பக்கம் சத்தியம் இருந்தால், சத்தியமா சொல்றேன், வெட்டுடையார் காளி உங்க பக்கம் தான் நிற்பான். தயவு செய்து ஆடி மாசத்தில் ஒரு முறையாவது வெட்டுடையார் காளியை தரிசனம் செய்யுங்கள். ஆடி மாதத்தில் வெட்டுடையார் காளியை தரிசனம் செய்துவிட்டு உங்கள் கையில் இருக்கிற இனிப்பு, அது ஒரு தேன் மிட்டாயா இருக்கலாம், அல்லது ஒரு மைசூர் பாகா இருக்கலாம், அல்லது ஒரு கடலை உருண்டையாவோ கடலை மிட்டாயாவோ இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு வழங்குங்கள். காசு வெட்டி போட்டுவிட்டு உங்கள் கண்ணீரை அவரிடம் சமர்ப்பித்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு நீதி கிடைக்கும். நேர்மையானவர்களுக்கு நீதியை தந்தே தீருவாள் வெட்டுடையார் காளி. அந்த வீரமங்கை வேலு நாச்சியாரையே காப்பாற்றியவள் அந்த தெய்வம். அந்த தெய்வம் காவல் தெய்வம். நம் வீட்டுக்கு காவல் தெய்வமாக அவள் இருப்பாள். வெட்டுடையார் கோயிலுக்கு, காளையார் கோவிலுக்கு பக்கத்துல கொல்லங்குடி கிராமத்துல இருக்கிற அந்த வெட்டுடையார் காளி கோவிலுக்கு போயிட்டு வாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு காவல் தெய்வம் அவதான். உங்களை யாரும் என்ன பண்ணினாலும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். அவ தடுத்து நிறுத்திக்கிட்டே இருப்பாள். தடைகளை எல்லாம் வரவிடாம தடுத்து காவல் பண்ணிக்கிட்டே இருப்பாள். 8 திருக்கரங்களை எதுக்கு வச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க? 8 திருக்கரங்களாலையும் உங்களுடைய ஒவ்வொருவருடைய இல்லத்தையும் அப்படியே அரவணைத்து ஒரு அரண் போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட வெட்டுடையார் காளியை வணங்குங்கள், வாழுங்கள், வளருவோம். சந்ததி சிறக்க நிம்மதியாக வாழுவோம். வணக்கம்.